அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதி மே தனது சொந்த ராசியான மேசராசியை விட்டு செவ்வாய் விலகி சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. அங்கு ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் குருவோடு செவ்வாய் இணைகிறாரு. இதன் காரணமாக குரு மற்றும் செவ்வாயினுடைய இணைவின் காரணமாக குரு மங்கள யோகம் ஏற்பட இருக்குதுங்க. அந்த வகையில சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் குரு மங்கள யோகத்தின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் ரிஷபத்தில் செவ்வாயும் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியனும், கடகத்தில் சுக்கிரனும் புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு மற்றும் செவ்வாயினுடைய இணைவின் காரணமாக குரு மங்கள யோகம் ஏற்பட இருக்குதுங்க. இந்த குரு மங்கள யோகம் ஏற்படக்கூடிய தருணங்கள்ல கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது உங்களுடைய ராசிநாதனான சூரியன் விரயஸ்தானத்திற்கு வந்து சஞ்சரிக்க இருக்கிறாருங்க. எனவே எதிர்பாராத விரயங்கள் உண்டுங்க. இந்த விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. இது மாதிரியான நேரங்கள்ல திருமண சம்பந்தமான முயற்சிகளையோ அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கு சுப காரியங்களுக்கு தேவையான ஆடை ஆபரண சேர்க்கையோ மேற்கொள்வது சுப விரயங்களை மாச விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வதற்கான வழியா அமைகிறதுங்க. அதே போல புதிதாக வீடு நிலம் வாங்குவதற்கான முயற்சிகளையும் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. பத்தில் குரு பகவான் இருப்பதால பதவி மாற்றமும் இடமாற்றமும் கூட வரலாங்க. இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த மாற்றத்தின் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல தற்போது கண்டகச்சனியினுடைய ஆதிக்கம் வலிமை இழப்பதால் கொண்டாட்டம் அதிகரிக்குங்க. கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவைங்க. கூட்டாளிகள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு வழிவகுத்து கொடுத்து வழிவகுத்து கொடுக்க வேண்டுமானால் கொஞ்சம் வளைந்து கொடுத்து செல்வது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாமல் சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதனான சூரிய பகவான் பலமாக இருக்கிறாருங்க. அதனால் அரசாங்க சம்பந்தமான காரியங்கள்ல எளிதில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அதனால் செயல்கள்ல ஊக்கமும் வெற்றியும் கிடைக்குங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றியும் சாதகமான போக்கும் தென்பட இருக்குது. அதே போல் பணப்பற்றாக்குறை அகல இருக்குதுங்க. அலுவலகத்தில் கடுமையான பணிச்சுமை இருந்தாலும் ஏதோ ஒரு ஆதரவு உங்களை கை தூக்கி விடுங்க. இப்படி கடுமையா கடுமையான பணிச்சுமையை செய்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை நீங்கள் சரிவர செய்து முடிப்பதன் மூலமாக உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று இருப்பதால சகோதர உறவுகள் கை கொடுக்குங்க. ரியல் எஸ்டேட் முதலிய வார்த்தங்கள் நன்றாக இருக்குங்க. வீடு வாங்குவது, விற்பது போன்றவற்றில் சுமூகமான நிலை ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா இந்த சுக்கிர பெயர்ச்சி, இந்த குரு மங்கள யோகம் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அதே போல கடகராசனை சிம்மராசனியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு மங்கள யோகம் ஏற்படக்கூடிய இத்தருணங்களை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திற்குமே எளிதில் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த தருணங்கள்ல குரு செவ்வாய் மற்றும் குருவினுடைய இணைவு ஏற்பட இருக்குதுங்க. இந்த செவ்வாயினுடைய ரிஷபராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ரிஷபராசியில் குரு சஞ்சரிக்க செவ்வாய் சஞ்சரிக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு யோக அதிபதியாக விளங்கக்கூடியவர். உங்களுடைய ராசிக்கு நான்கு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் பத்தாம் இடத்திற்கு வருகையில தொழில் முன்னேற்றம் உண்டுங்க. இவ்வளவு நாட்களாக தொழிலில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்று தெரியாமல் அவதிப்பட்டு வந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல தொழிலில் நல்ல ஒரு லாபமும் கிடைக்க இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வரலாங்க. இதனால் உங்களுக்கு ஆதாயம் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி கைகூட இருக்குதுங்க. உத்தியோக உள்ளவர்கள் கேட்ட சலுகைகளை வழங்க உயரதிகாரிகள் சம்மதம் தெரிவிப்பாங்க தெரிவிப்பாங்க. இதனால் முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமா அமையிருக்குதுங்க. சிம்ம ராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல குரு மற்றும் செவ்வாயினுடைய சேர்க்கையின் காரணமாக குரு மங்கள யோகம் ஏற்பட இருக்குதுங்க. இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் குருவும் செவ்வாயும் இணைந்து தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. இது நன்மை என்று தாங்க சொல்ல வேண்டும். தொழில் வளர்ச்சி என்பது இத்தருணங்கள்ல சிறப்பாக இருக்குங்க. தொட்ட காரியங்கள்ல வெற்றி கிடைக்குங்க. கலைத்துறையை சேர்ந்தவர்கள் கௌரவப்படுத்துவாங்க. கட்டிட பணி தொடருங்க. நீங்கள் தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றியை பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குருமங்கள யோகம் ஏற்பட இருக்குது. குறிப்பா நீங்கள் இடம் வாங்குவது அல்லது நிலம் வாங்குவது அல்லது விவசாய நிலம் வாங்குவது, பழைய வீட்டை புனரமைப்பது சம்பந்தமான முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. இந்த முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய உதவியை நீங்க நாடியிருந்தாலும் கூட அவற்றிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. அதே போல இப்பொழுது மனம் மாறுவாருங்க.
உங்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த தொழிலாளர்கள் இப்போது மனம் மாறுவாங்க. உத்தியோகத்தில் எதிர்பாராத உயர்வு உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது சனி வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாரு. அதாவது தருணங்களை பொறுத்த வரைக்கும் கும்பத்தில் சனி பகவான் வக்ர இயக்கத்தில் இருக்கிறாருங்க. சப்தமஸ்தானத்தில் சனி சஞ்சரிக்கும் போது அதை கண்டக சனி என்று சொல்வாங்க. அது வலிமை இழந்து வக்ரம் பெறும்போது நன்மைகளை அதிகரிக்கும் வழக்கம் உண்டுங்க. கெட்டவன் கெட்டிட்டில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கு ஏற்ப எதிர்பாராத திருப்பங்களும் இனிய சம்பவங்களும் குடும்பத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதே போல நேரம் இதுங்க. விலகி சென்ற திருமண வாய்ப்பு மீண்டும் கைகூடி வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. பயணங்கள் பலன் தருவதாக அமையுங்க. வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் கிடைக்கலாங்க. அதே போல வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சுன்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்குங்க. உயர் பதவிகள் உங்களை தேடி வரலாங்க. இது போன்ற நேரங்களில் சனி கவசம் பாடி சனி பகவானை வழிபட்டால் சங்கடங்கள் அகன்றோடுங்க. தோஷங்களும் நிலைக்கும் தோஷங்கள் நிலைக்கும் என்ப சந்தோஷங்கள் நிலைக்கும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. சிம்மராசினியர்களை பொறுத்தவரை குரு மங்கள யோகம் ஏற்படக்கூடிய இத்தருணங்கள்ல பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு முயற்சிகள்ல வெற்றி உண்டாக இருக்குதுங்க. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு அதில் இருந்த குறுக்கீடுகள் அகல இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சக பணியாளர்களால் நன்மை கிடைக்குங்க. கலைஞர்களுக்கு முன்னேற்ற பாதை வழிகாட்டுங்க. மாணவ மாணவிகளுக்கு பெற்றோரினுடைய ஆதரவு திருப்தி தரும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. பெண்மணிகளுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்குங்க. தனவரவு திருப்தி தரக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. இருந்தாலும் மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ராசிநாதன் சூரியன் பலமாக இருக்கிறாருங்க. ஏழாம் இடத்தில் சனி வக்ரம் அடைந்து இருப்பதால் மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டுங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. குடும்பத்தில் செலவுகள் அதிகரிக்குங்க. கணவன் மனைவி கணவன் மனைவி கருத்து வேறுபாடு ஏற்படும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. எட்டாம் இடத்தில் ராகு இருப்பதால் அலைச்சல்களையும் பயணங்களையும் குறைத்துக் கொள்வது நல்லது. சுபகாரிய முயற்சிகள் சற்று தாமதம் ஆகுங்க. இது மாதிரியான நேரங்கள்ல பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது நல்லதுங்க. முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல முன் யோசனை இல்லாமல் அகலக்கால் வைத்து விட வேண்டாங்க. ஒரு வேலை செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை ஆலோசித்து சிந்தித்து செயல்படுவது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. சிம்மராசினியர்களை பொறுத்தவரை குரு மங்கள யோகம் ஏற்படக்கூடிய இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பிரதோஷ நேரத்தில் லட்சுமி நரசிம்மரை வணங்குங்க. பசுக்களுக்கு உணவளியுங்க, பாரம் குறையும். சூரியனை வழிபட பிரகாசமான வாழ்வு கிடைக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது.